தவக்குடில் அன்னதான அறச்சாலை வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகுந்த மிகப்பெரிய அன்னதான ஆதியம் நம்முடைய மு கிருஷ்ணசுவாமிகள் ஐயா அவர்கள். ஐயாவை பற்றி சிறிது நேரம் சில வார்த்தைகள் உரையாட இருக்கிறார் உங்களோடு.
ஆன்றோர் பெருமக்களி, நாடக உல உலக கலைஞர் பெருமக்களி, அறிஞர்களி, நடிப்பிசை அன்பு உள்ளங்களி, அருமை தாய்மார்களி, இந்த இனிய ஒரு அற்புதமான வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற பெரும் தலம் அது மேட்டுக்குப்பம். நாம் எல்லோரும் குழுமிருப்பது கொடுக்கன்குப்பம். அது மேட்டுக்குப்பம். நாம் எல்லோரும் குழுமிருப்பது கொடுக்கும். அருமையாக சிறப்பாக அற்புதமான ஓராண்டு நினைவு அஞ்சலி, இந்த முத்தமிழ் அஞ்சலி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயல் அஞ்சலி, இசை அஞ்சலி, இரவு நாடக அஞ்சலி, முத்தமிழும் முழங்குகின்ற யாருக்காக? திரைப்படத்திலே நகைச்சுவை நடிகர் வெண்ணீராடை மூர்த்தி, நமக்கோ ராமமூர்த்தி, நமக்கோ இப்போது ராமமூர்த்தி. இந்த பெருமிதமான ஓராண்டு நினைவு அஞ்சலிலே பங்கு கொள்ள வருகை புரிந்திருக்கிற அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் அடியேன்கள் சிவத்திரு ஞானத்திரு விபூதி வித்தகருடைய அருளாசியோடு வருகை புரிந்து உங்களுக்கு எல்லோருக்கும் அடியேன்கள் வந்தனத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஒரு உணவு என்கிற போது, அப்படி சாப்பிடுகிற போது அடட அற்புதமான அறுசுவை என்று சொல்கிறோம். அடுத்ததாக குழந்தை போலே நமது ஐயா மகாபாரத சொற்கொண்டர் ரத்தின ராமஜோதி ஐயா போன்றவங்க பேசுகிற போது அது சொற்சுவை, சொற்சுவை. நமக்கோ ராமமூர்த்தி ஐயாவுடைய நகைச்சுவை, அவரை போல யாரும் நமக்கு நகைச்சுவை ராமமூர்த்தி.
அப்படி அந்த நடிப்பு ஆற்றலினால் தன் திறமை வெளிப்படுத்தி அவர் பெற்ற விருதோ கலை மாமணி. இந்த விழாவை எடுத்து நடத்துகிற அவருடைய அண்ணா தவமணி. என்ன மணி? தவமணி. நாம் அன்றாடம் நாளிதழ் படிப்பது தினமணி, இதுகார சொல்மணி, இசைமணி. என்ன அருமையான முழக்கங்கள்! எல்லோருக்கும் கிடைக்காத இந்த அரிய வாய்ப்பு. ஒரு மனிதனாக தோன்றுகிற போது தோன்றில் போலோடு தோன்றுகை அத்திலா தோன்றலில் தோன்றாமை நன்று. ஒரு மனிதனாக பிறந்த மறைந்த பிறகு ஒரு அடையாளம்னு ஒன்று இருக்கணுங்க. ஒரு மனிதனாக பிறந்த அடைந்த பிறகு அந்த அடையாளம் தான் ராமமூர்த்தி ஐயாவும் தவமணியையும் பல நடிகர்களை உருவாக்கி கலைஞர்களை உருவாக்கி அவர் போயிட்டாருங்க. அவருடைய அடையாளம் தான் இத்தனை கலைஞர்கள், பம்பை கலைஞர்களும் நடிகர்களும் வேடமிட்டு என்ன அருமையான இந்த ஆறுமுகம் ஐயா அவர்கள் மிக மிக அருமையாக எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைத்து இந்த வள்ளல் பெருமான அந்த ஒருமைப்பாடு இங்கதான் பார்க்கிறேன். இதற்கு ஒரு அடையாளம் தான் நமது ராமமூர்த்தி ஐயா அவர்கள். அவர் போயிட்டார். இந்த அடையாளம் தான் இத்தனை கலைஞர்கள், இத்தனை நடிகர்கள், மிருதங்க கலைஞர்கள், ஹார்மோனிய கலைஞர்கள் எவ்வளவு பேர் உருவாயிருக்கிறார்கள். உங்களை பற்றி ரொம்ப பெருமையா பேசுவாருங்க. இந்த மங்களத்து பக்கத்தில் ரோஜா கம்பெனி தாண்டி அவர் பேர் என்னன்னா சீதரா. சீதருங்க சிறந்த ஒரு கலைஞருங்க. அவர் இங்கெல்லாம் வளர்ந்தாங்க. ஏன் நமது கோட்டைப்பூண்டி எழிலரசன் இங்க இங்க வளர்ந்தவங்க தாங்க. இன்றைக்கு பெரும்பாலும் மற்ற நாடக மன்றத்தில் நடத்துகிற நாடகமெல்லாம் இங்கிருந்து போனதாங்க. இங்கே கல் நடிப்பை பயின்று பிறகு பல மன்றத்துக்கு போனவங்க இங்கிருந்து வளர்ச்சி அடைகிறது. அப்படி ஒரு அடையாளமாக விளங்கியவர் தான் நமது ராமமூர்த்தி ஐயா அவர்கள். ஒரு திருப்பதிக்கு போனாங்க, தானும் தன் மகனோடு. சாமி தரிசனம் பண்ணியாச்சு, லட்டு வாங்குற நேரத்தில் பிள்ளையை விட்டுட்டாங்க. இவன் ஒரு பக்கம் வந்துட்டா பையன் ஒரு பக்கம் போயிட்டான். தேடி தேடி பார்க்கறான், பிள்ளை காணவில்லை. காவல்துறையை சென்று, ஐயா என் மகன் எப்படியோ நாங்கள் இருவரா வந்தோம், சாமி தரிசனம் பண்ணோம், லட்டு வாங்குற போது பிரிஞ்சிட்டோம், கொஞ்சம் எப்படியாவது தேடி கண்டுபிடித்து கொடுக்கணும்னு கேட்கிற போது அந்த காவல்துறை அதிகாரி கேட்டாருங்க, உன் பிள்ளை தவறி விட்டுன்னு சொல்லி எதனா ஒரு அடையாளம் சொல்லுன்னு கேட்டாங்க காவல்துறை எஸ்ஐ. அதுக்கு இவன் சொன்னான், என் பையன் வழுக்க மொட்டாச்சின்னு இருப்பான், இதுவா அடையாளம். திருப்பதிக்கு போகிறோம் அத்தனை பேர் தான் மொட்டாச்சிங்கிறான், திருப்பதிக்கு போகணும் அத்தனை பேருமே தான் மொட்டை அடிச்சுங்கிறான், இவன் பிள்ளை தானே அடிச்சுங்கிறான். என் பிள்ளை வழுக்க மொட்டை அடிச்சிருப்பான். அழகா போய் தொல்லை போயிடுச்சு கொடியும் எல்லாம் தான் மொட்டை அடிச்சுக்கிறான், இதுவும் அடையாளம். பல நடிகர்கள் உருவாக்கினாரு, இதுதானே அடையாளம். யாரு? நம்ம ராமமூர்த்தி ஐயா. அத்தகைய இவ்வளோ பேர் வந்து குழுமிருப்பி அடையணுமே. சென்றாண்டே வந்திருக்கணும், எனக்கு தகவல் சரியா தெரியல, இந்த இறுதியான அந்த இதுக்கெல்லாம் தெரியாமல் போச்சு. அதன் பிறகு கேட்டு தெரிந்து அவருடைய அந்த ஆன்மா புனித பிறகு பிரார்த்தனை பண்ணிடணும். ஆண்டுதோறும் குரு பூஜைக்கு வந்து அரிசி வழங்குறாருங்க ஐயா. நம் தெல்லார்மட்ட சுவாமிக்கு இங்கிருந்து அவருக்கு அழைப்பு கூட போகிறது இல்லைங்க. ஆனா எப்படியோ தெரிஞ்சு கொண்டு வந்து ஒவ்வொரு ஆண்டு கொடுத்துருக்கிற அந்த அண்ணன் பல பேர் உண்டு மகிழட்டுமே. இந்த பரந்த நோக்கம் என்ன? கற்றாரை கற்றார் காவுவர். தெள்ளாறுமுடி சுவாமி பல பேர் உருவாக்கினார். அந்த வழி இவங்க பின்பற்றி நடக்கிறாங்கன்னா அதனுடைய இன்பம், அதனுடைய தயவு, அந்த கருணை தவமணி ஐயாவுக்கு தெரியுது. அதுக்காக கொண்டு வந்து உணவு கொடுக்கிறாருங்க. அந்த குடும்பங்கள் நீங்கள் எல்லோரும் பல்லாண்டு வாழ்க என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இவர் நகைச்சுவையாக பேசுகிற போது சில கருத்துக்களை இப்போ உங்களுக்கு சொல்றேன். நகைச்சுவையிலேயே சிலது அறிவும் தூண்டும், ஆற்றலையும் பெருக்கும். அப்படி பார்க்கும் இரண்டு ஒரு நகைச்சுவை சொல்றேன் கேளுங்க தாய்மார்களே. முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் வாகனம், மன்மதனுடைய வாகனம்.